Meenam rasi அன்பர்களுக்கு இந்த 2025ஆம் ஆண்டு கடைசி 30 நாட்கள் இந்த டிசம்பர் மாதம் மிக அளப்பரிய ஒரு நன்மைகளை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். உங்களுடைய 10ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த 3 கிரகங்களும் பலம் வாய்ந்து இருக்கிறதுனால இந்த டிசம்பர் மாதம் இந்த மீன ராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மன நிம்மதி அப்படின்ற மாதிரியான ஒரு அமைப்புகள் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஜென்ம சனி இருக்கிறாரே மேடம், அவருக்கு நாங்க பயப்பட வேண்டாமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். இந்த ஜென்ம சனிலாம் இந்த மீனராசி அன்பர்களை எதுவும் பண்ணாது. ஏன்னா உங்களுடைய லாபஸ்தானாதிபதி தான் அவர், உங்களுடைய ராசியிலேயே இருக்கிறதுனால உங்களுக்கு நன்மைகள் தான் நிறைய கொடுப்பாரே ஒழிய, இந்த ஜென்ம சனி அப்படின்றது ஒரு பெரிய ஆடம்பர வாழ்க்கையை நோக்கி பயணிக்கும் போதுதான் அதிகப்படியான ஒரு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மீனராசி அன்பர்கள் எதுலயுமே ஒரு விருப்போட செயல்பட மாட்டாங்க. அவர்களுக்கு எப்போதுமே வாழ்க்கையில ஒரு பக்தி மார்க்கத்தோடையும் அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு ஞானத்தை தேடியும் தேடக்கூடிய ஒரு நபர்களாக தான் இந்த மீன ராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதனால இவர்களுக்கு ஜென்ம சனி மிக பெரிய அளவுல பாதிப்பை ஏற்படுத்தாது.